அரசியல் தலைவர்கள் இன்று எந்தெந்த பகுதிகளில் பிரச்சாரம் செய்ய உள்ளார்கள் என்பதை தற்போது பார்க்கலாம்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சந்திரசேகரை ஆதரித்து இன்று காலை 8 மணிக்கு வல்லம்படுகை பகுதியில் முதலமைச்சர் பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆசைமணியை ஆதரித்து காலை 8:30 மணிக்கு கொள்ளிடம் பகுதியில் முதல்வர் பழனிசாமி வாக்கு சேகரிக்க உள்ளார். தொடர்ச்சியாக காலை 11 மணிக்கு கொல்லுமாங்குடி பகுதியில் நாகை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தாழை மா சரவணனை ஆதரித்து முதலமைச்சர் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். துணை முதலமைச்சர் பன்னீர்செல்வம் இன்று காலை 9:30 மணிக்கு தருமபுரியில் உள்ள கம்பைநல்லூர் பேரூராட்சியில் பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரிக்கிறார். அதைத் தொடர்ந்து மாலை 4 மணியளவில் ஓசூரில் பன்னீர்செல்வம் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இன்று மாலை 5 மணிக்கு கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக தலைவர் ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் இன்று மாலை 3 மணிக்கு கிருஷ்ணகிரி தொகுதி வேட்பாளரை ஆதரித்து சூளகிரி பேருந்து நிலையம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அதைத் தொடர்ந்து 5 மணிக்கு காவேரிப்பட்டினம் பேருந்து நிலையத்தில் தினகரன் வாக்கு சேகரிக்க உள்ளார். மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் இன்று காலை 8 மணிக்கு சென்னை பல்லாவரம் பகுதியில் பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரிக்கிறார். பிற்பகல் 3:30 மணிக்கு தாமரைப்பாக்கம் கூட்ரோடு பகுதியில் கமல்ஹாசன் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார்.